வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முத்து முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடியம்மா அம்மா முத்து அம்மா உன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா உன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா முத்துக்குமார நடியம்மா மயில் மீது நடமாடி வருவான் முருகன் மயில் மீது நடமாடி வருவான் மயில் மீது நடமாடி வருவான் வேலன் மயில் மீது நடமாடி வருவான் மயில் கொண்டு கவனது மலரடி வணங்குவேன் மயில் கொண்டு கவனது மலரடி வணங்குவேன் முத்துக்குமார நடியம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனடியம்மா வடிவேலை கை கொண்டு வருவான் முருகன் வடிவேலை கை கொண்டு வருவான் வடிவேலை கை கொண்டு வருவான் வேளன் வடிவேலை கை கொண்டு வருவார் வந்தவினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா வந்தவினை தீர்த்திடுவன் அம்மா அம்மா முத்து முத்துக்குமாரம்மா அம்மா முத்து முத்துக்குமாரனையம்மா கோழி கொடி கொண்டு வருவன் குமரன் கோழி கொடி கொண்டு வருவான் கோழி கொடி கொண்டு வருவான் வேலன் கோழி கொடி கொண்டு வருவன் வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா கொடிய வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா முத்து முத்து குமாரனடியம் சூராதி சூரனை வென்றவன் வல்ல சூராதி சூரனை வென்றவன் சூராதி சூரனை வென்றவன் வல்ல சூராதி சூரனை வென்றவன் தீராத நோய் தன்னை தீர்த்துமேயாழ்பவன் தீராத நோய் தன்னை தீர்த்துமேயாழ்பவன் முத்துக்குமாரனடி அம்மா அம்மா முத்துக்குமாரனடி அம்மா ஆறுபடை வீட்டினிலே அமர்வான் முருகன் ஆறுபடை வீட்டினிலை அமர்வான் ஆறுபடை படை வீட்டினிலை அமர்வான் வேலன் ஆறுபடை படை வீட்டினிலை அமர்வான் தேறுதல் சொல்லியே அடையாறை காப்பான் தேருதல் சொல்ல அடியாரை காப்ப முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்துக்குமாரனடியம்மா வண்ணமயில் மீதிலே வந்தான் நீல வண்ணமயில் மீதிலே வந்தான் கண்ணம் மதை தொட்டான் கையை பிடித்தான் கண்ணம் மதை தொட்டான் கையை பிடித்தான் முத்துக்குமாரையம்மா அம்மா முத்துக்குமார நடுமா கைவிட்டு விடுவானே என்றேன் என்னை கைவிட்டு விடுவானு என்றேன் கையின் மேல் பிடித்து கைவிடேன் என்றான் கையின் மேல் பிடித்து கைவிடேன் என்றான் முத்துக்குமாரனையம்மா அம்மா அம்மா... மெய்கண்ட கண்ட அடி அம்மா அம்மா மெய்கண்ட கண்ட அடி அம்மா மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ மேலான தெய்வம் இவனன்றி உண்டோ முத்துக்குமாரனடியம்மா அம்மா அம்மா முத்து அம்மா வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் முருகன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் எந்தன் வாழ்வுதனை வளமாக்கி விட்டான் வாழ்கவே வாழ்க வளர்மொத்து குமரன் வாழ்கவே வாழ்க வளர்மொத்து குமரன் முத்து குமாரனடையும் அம்மா அம்மா முத்துக்குமாரனையம்மா முன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா அம்மா முன்னை வினை தேர்த்திடுவன் அம்மா മുത്ത് കുമാരനടി അമ്മ അമ്മ മുത്ത് കുമാരനടി